வணக்கம் நண்பர்களே, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட மூன்று பேர் வெற்றி பெற்றுள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் சஞ்சனா ஜாதவ், லோக் ஜனசக்தி கட்சியின் சாம்பவி சௌத்ரி, சமாஜ்வாதி கட்சியின் புஷபேந்திர சரோஜ் மற்றும் பிரிய சரோஜ் ஆகியோர் எம்பிக்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருநூத்தி நாற்பது தொகுதிகள் கிடைத்துள்ளன. கூட்டணி கட்சிகள் ஐம்பத்தி மூன்று தொகுதிகள் வெற்றி பெற்றுள்ளதால் ஆட்சி அமைக்க தேவையான இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை பாரதிய ஜனதா கூட்டணி பெற்றுள்ளது. இதையடுத்து மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமையவிருக்கிறது. இதனிடையே மக்களவைக்கு தேர்வாகியிருக்கும் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட இளம் வயதான நான்கு எம்பிக்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பீகார் மாநிலம் சமஸ்திபூர் தொகுதியில் லோக் ஜனசக்தி கட்சியின் சார்பில் களமிறங்கி காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடித்துள்ளார் இருபத்தைந்து வயதான சாம்பவி சௌத்ரி. இவரை தேர்தல் பிரச்சாரத்தின் போது இளம் வயது வேட்பாளர் என பிரதமர் மோடி பாராட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தானின் பாரத்பூர் தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் சஞ்சனா ஜாதவ். இருபத்தைந்து வயதான இவர் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அவர் தற்போது வெற்றி பெற்றுள்ளார். சமாஜ்வாதி கட்சி சார்பில் கௌசம்பி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் இருபத்தைந்து வயதான புஷ்பேந்திர சரோஜ். இவர் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியுள்ளார். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.